அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு இந்த தேர்தல் சீசன் வந்தால் மட்டும்தான் தமிழர்களையும் தமிழ்நாட்டு மக்களும் கண்ணுக்கு தெரிவாங்கன்னு நான் நினைக்கிறேன். ம் இந்த பாசிச பாஜகவுக்கும் இந்த அடிமை அதிமுகவுக்கும் இப்போ வேற கூட்டணி வேற சேர்ந்துருக்கீங்க. ஒரு சில விஷயங்களை உங்ககிட்ட கேட்குறேன், அதுக்கு மட்டும் உங்களால் ப பதில் சொல்லிட்டு அதுக்கப்புறம் எங்கள் தமிழ்நாட்டு மக்கள்கிட்ட நீங்கள் வாக்கு கேளுங்க. பள்ளிக்கல்வித்துறையில் சமக்ரா சிக்ஷா அப்படின்னு திட்டத்தில் மூவாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தெட்டு கோடி இது வரைக்கும் தராமல் இருக்கீங்களே, அதை எப்போ தர போகிறீங்க? டீலிமிட்டேஷன் பேரில் தமிழ்நாட்டு ம தமிழ்நாட்டில் இருக்கிற தொகுதிகளை நீங்கள் குறைக்க மாட்டேன்னு உறுதிமொழியை எப்போ கொடுக்க போகிறீங்க? இந்த பாசிச பாஜகவோட கைக்கூலி மாதிரி ஏஜென்ட் மாதிரி நடந்துக்கிற இந்த ஆளுநரோட அராஜகத்தை எப்போ முடிவுக்கு கொண்டுட்டு வர போகிறீங்க? தாய்மொழியான தமிழில் எங்களுக்கு இருக்கிற பாசத்தை விட என்னமோ உங்களுக்கு தான் அதிகமாக பாசம் இருக்கிற மாதிரி மேடைக்கு மேடை ஏறி தமிழோட பெருமையை பேசி நாடகமாடுறீங்களே, தமிழ் மொழிக்கான நிதியை எப்போ ஒதுக்கீடு செய்ய போறீங்க? மகாத்மா காந்தி ஊரக வேலைவாய்ப்பு திட்டத்தை தூக்கிட்டு உங்கள் இஷ்டத்துக்கு நூற்றி இருபத்தஞ்சு நாள் வேலைவாய்ப்பு திட்டம்னு சொல்லி we Vikash Bharat G Ramji அப்படின்னு திட்டத்தை கொண்டுட்டு வந்து மாநில அரசோட நிதி சுமையா அதிகரிச்சிருக்கீங்களே, அதை எப்போ கைவிட போறீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் கலைஞர் நூலகம் கட்டிட்டோம், கலைஞர் பன்னோக்கு மருத்துவமனை கட்டியாச்சு. ஆனால் இது வரைக்கும் நீங்கள் மதுரையில் கட்டித்தரேன்னு சொன்ன எய்ம்ஸ் எய்ம்ஸ் மருத்துவமனை என்னாச்சு? இன்னமும் எப்போ தான் நாங்கள் அதை பார்க்க போகிறோம்? வெள்ள நிவாரணத்துக்காக நாங்கள் நிவாரண தொகையாக கேட்ட தொகையை நீங்கள் இன்னமும் தரமாட்டேன்றீங்களே, என்ன ஒரு காழ்ப்புணர்ச்சி உங்களுக்கு? அதனால் நாங்கள் ஒசூரில் விமான நிலையம் கேட்டால் ஒப்புதல் தரமாட்டேன்றீங்க, கோயம்புத்தூர்லேயும் மதுரையிலையும் மெட்ரோ ரயில் திட்டம் கேட்டால் ஒப்புதல் தரமாட்டேன்றீங்க, கீழடியோட அறிக்கையை வெளியிடுங்கன்னா அதுவும் வெளியிட மாட்டேன்றீங்க, ஒட்டுமொத்த மாணவர்களோட எண்ணமான நீட் நீட் விலக்கை வந்து அமல்படுத்துங்கன்னு சொன்னால் அதையும் செய்ய மாட்டேன்றீங்க. இந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது பூரா தமிழ்நாட்டுக்கு துரோகம்தான். இது நான் இதை இத்தனை துரோகம் பண்ணிட்டு எந்த மூஞ்சியை வச்சுட்டு நீங்களும் பாசிச பாஜகவும் அடிமை அதிமுகவும் மக்களை சந்திச்சு ஓட்டு கேட்க போறீங்க? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுல தமிழ்நாட்டு மக்கள் எப்படி உங்களை ஓட ஓட விரட்டினாங்களோ அதே மாதிரி வரும் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்ற தேர்தலையும் பாசிச பாஜகவுக்கும் அடிமை அதிமுகவுக்கும் தோல்வியைத்தான் பரிசா தரப்போறாங்க. இது நிச்சயமா நடக்கும். மீண்டும் தமிழ்நாட்டில் திராவிட மாடல் அரசு திமுக ஆட்சி தான் அமையும். இது உறுதி, உறுதி, உறுதி. நன்றி, வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். மாண்புமிகு பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்கு வணக்கம். உங்களுக்கு.